தென்மேல் பருவப்பேச்சு வலுவடைந்து காணப்படுவதன் காரணமாக நாட்டிற்கு மேலாக நிலவுகின்ற காற்றுடனான வானிலை மேலும் தொடரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது சபரகம மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் അൻ കണ്ടി നുവരരിയാ കാരിത്ത മാവട്ടങ്ങളിലും ഇടക്കിടയേ മഴ പെയ്യക്കൂടും മത്തി മല പ്രാത്യത്തിന് മേകു ചരിവുകളിലും വടക്ക് വടമത്തിയ വടമേൽ മാഗണങ്ങളിലും അത്തുടൻ തൃകോണമല മൊണറാക്കലെ മറ്റും അംമാന്തോട്ടെ മാവട്ടങ്ങളിലും മദ്യമ്പത് മുതൽ അറുപത് കിലോമീറ്റർ വേഗത്തിൽ അടിക്കടി പലത്തെ കാറ്റ് വീസുകൂടും நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் கடல் பிராந்தியங்களை பொறுத்த வரையில் கொழும்பு தொடக்கம் காலி ஊடாக மாத்திரை வரையான கரையோரத்துக்கு அப்பால் உள்ள கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் കടൽ പ്രാഞ്ചിയങ്ങളിൽ മണത്തിയാലും ഇരുപത്തി ഐത് മുതൽ മുപ്പത്തി ഐത് കിലോമീറ്റർ വേഗത്തിൽ മേകു ദിശയിലിന് തൻമേക്കു ദിശയെ നോക്കി കാറ്റ് വീശും കാങ്കേശൻ തുറ തുടക്കം മന്നാരൂടാ പുത്തളം വരെയാണ് അത്തുടൻ അം്മാോട്ടെ തുടക്കം പൊത്തിൽ വരെയാണ് കടൽ പ്രാഞ്ചിയങ്ങളിൽ മണത്തിയാലും അറുപത് കിലോമീറ്ററിലും കൂടിയ വേഗത്തിൽ അടിക്കടി കാ വീസക്കൂടും இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் திருகோணமலை தொடக்கம் முல்லைத்தீவு ஊடாக காங்கேசன்துறை வரையான அத்துடன் புத்தளம் தொடக்கம் கொழும்பு காலி ஊடாக ஹம்மாந்தோட்டை வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாரத்துக்கு ஐம்பது கிலோமீட்டர்லும் கூடிய வேகத்தில் இடைக்கிடையே காற்று அதிகரித்து வீசக்கூடும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும் கல்பிட்டி தொடக்கம் கொழும்பு காலி ஹம்மாந்தோட்டையூடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் கடல் அலையானது இரண்டு தொடக்கம் இரண்டு தசம் ஐந்து மீட்டர் உயரத்திற்கு மேல் மேலழக்கூடும் இது தரை பிரதேசத்துக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாது ஆகையினால் கடலுக்கு செல்லும் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் அவதானத்துடன் கடத்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்